இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய நாள் என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாள் தேவனுடைய நாளாய் நம்முடைய வாழ்க்கையில மாறுவதாக. இந்த நாள் கலாத்தியர் ரெண்டு ரெண்டை முன்னிட்டு உங்களோடு பேச விரும்புகிறேன். பவுல் இப்படியாக சொல்லுகிறார், நான் இதுவரை ஓடினதும் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டமும் வீணாய் போகாதபடிக்கு என்று அங்கே அவர் எழுதுகிறார். அன்பானவர்களே, இத்தனை நாட்களும் நீங்களும் நானும் ஜெபித்த ஜெபம், கர்த்தருக்காய் வாழ்ந்த வாழ்வு, இத்தனை நாட்கள் நீங்களும் நானும் மறைவில போராடின போராட்டங்கள், வெளியரங்கமாய் தேவன் பதில் கொடுக்கிற நேரம். பவுல் நிச்சயமாய் அறிந்திருந்தான், இதுவரை நான் ஓடினதும் இனி நான் ஓடப்போகிற ஓட்டமும் வீணாக போவது இல்லை என்று. இதுவரை நீங்களும் நானும் ஜெபித்த ஜெபத்துக்கு, மறைவுல ஜெபித்த ஜெபத்துக்கு, அறை வீட்டை பூட்டிக் கொண்டு ஜெபித்த ஜெபத்துக்கு தேவன் வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிற நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. இந்த நேரம்தான் நாங்கள் இன்னும் உற்சாகம் அடைய வேண்டிய நேரம். நம்முடைய கடைசி இலக்கண்டை வந்துவிட்டோம். பவுல் அதனாலதான் சொல்கிறார், அழகாக சொல்கிறார், நான் ஓடினதும் ஓடுகிறதும் வீணாய் போகாத வண்ணம் நான் தனிமையாக்கி கொண்டு தேவ வசனத்தை அழகாக நான் இன்னும் தியானம் பண்ண விரும்புகிறேன். தேவனோடு இன்னும் ஐக்கியப்பட விரும்புகிறேன். தேவனிடத்தில் இன்னும் விண்ணப்பிக்க விரும்புகிறேன். ஆலயங்கள் மூடப்படலாம், ஆனால் நம்முடைய இருதயத்தை மூட ஒரு மனிதனுக்கும் அதிகாரம் கிடையாது. ஹல்லேலூயா. அதே போல வீடு வீதிகள் மூடப்படலாம், உங்களுடைய வாய்க்கும் என்னுடைய வாய்க்கும் ஆம் பூட்டு போட ஒரு மனிதனாலும் கூடாது. ஹல்லேலூயா. நான் சொல்றேன், எத்தனை ஆலயங்கள் மூடப்பட்டாலும் இன்றைக்கு உங்களையும் என்னையும் தேவனா தேவன் தம்முடைய ஆலயமாய் மாற்றியிருக்கிறார். இந்த ஆலயத்திலிருந்து தேவனிடத்துக்கு, இந்த ஆலயமாக்கப்பட்ட நம்மிடத்திலிருந்து, நம்முடைய வாயிலிருந்து தேவனிடத்தில் விண்ணப்பங்கள் ஏறெடுக்கப்படும் பொழுது நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், தேவன் இந்த விண்ணப்பத்துக்கு வெளியரங்கமாய் பதில் கொடுத்தே தீர்வார். பயப்படாதீர்கள். முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அதே போல இந்த நம்முடைய ஆலயங்களிலிருந்து சத்தங்கள் எழும்பும் பொழுது வீதிகள் மூடப்பட்டது என்று உங்களுடைய வாயை யாரும் திறக்க வேண்டாம் என்று எந்த அரசாங்கமும் கட்டளையிடவில்லை. எல்லாரும் இந்த நாட்களில் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நம்மை தாழ்த்தி நாம் ஆலயமாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆலயத்திலிருந்து தேவனுக்கு துதியின் சத்தம் எழும்ப வேண்டும். தேவனிடத்தில் விண்ணப்பத்தின் சத்தம் எழும்ப வேண்டும். அறை வீட்டை பூட்டிக் கொண்டு நீங்களும் நானும் அறை வீட்டுக்குள்ளிருந்து ஜெபிக்கிற ஜெபத்துக்கு தேவன் வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிற நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை.
ஹல்லேலூயா. இலங்கை தேசத்தை விட்டு இந்த வைரஸ் அகன்று போவ காலங்கள் இதோ கண் முன்பாக இருக்குது. இப்பொழுது நீங்கள் உங்கள் சிந்தையை சீராக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் மனதை சீராக்கிக் கொள்ளுங்கள். நம்முடைய வாய்க்கு இதுவரை ஒருவரும் பூட்டு போட்டதில்லை. ஆனபடினால பயப்படாமல் தேவனை நோக்கி நீங்க விண்ணப்பம் செய்யுங்க. நிச்சயமாக சொல்லுகிறேன், இதுவரை நீங்கள் ஓடின ஓட்டம், இனி நீங்க ஓடப்போகிற ஓட்டம் மேன்மை உள்ளதாயிருக்கு. இதுவரை ஓடினதை காட்டிலும் இனிமேல் நீங்க ஓடப்போகிற ஓட்டம் மேன்மை உள்ளதாய் இருக்க வேண்டுமாக இருந்தா நம்மை தேவன் அனுதினமும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அனுதினமும் தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். இதுதான் நீங்களும் நானும் பந்தய பொருளை பெறுகிற வேலை. அன்பானவர்களே, தேவன் நமக்காக வைத்திருக்கிற வேலையை இந்த நாட்கள்ல நாங்கள் சோர்ந்து போகாமல், உலகத்தார பாருங்க, யாராவது ஒருவரும் சோர்ந்து போகாமல், ஆமிக்காரர், போலீஸ்காரர், நேவிக்காரர், ஏர்போர்ஸ் என்று எல்லோரும் தங்கள் காரியங்களை ராப்பகலாய் செய்கிறார்கள். அவர்களை கண்காணிக்க சூப்பர்வைசர்மார் இருக்கிறார்கள், அரசாங்கம் இருக்கிறது. ஆனா நீங்க நினைக்கிறீங்களா உங்களையும் என்னையும் யாரும் பார்த்து கொண்டிருக்கவில்லை என்று? நிச்சயமாக வீட்டில் முடங்கி கொண்டு நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை தேவதூதர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரலோகம் உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய பங்கை நாம் செய்யாமல் போயிடுவோமாக இருந்தால் நிச்சயமாய் சகோதரனே சகோதரியே, உனக்கும் எனக்கும் பரிசு பொருளை கொடுப்பது யார்? அவர்கள் எவ்வளவா இந்த உலகத்தில் டிவிகள்ல பாராட்டப்படுகிறார்கள். நான் சொல்லுகிற நீ நானும் மறை வீட்டு பூட்டி செபிக்கும் பொழுது மனிதர்களுக்கு முன்பாக அல்ல, தூதர்களுக்கு முன்பாக தேவன் உன் நாமத்தை சொல்லி உன் நாமத்துக்காய் எவைகளை பரலோகத்தில் செய்ய வேண்டுமோ அவைகளை நிச்சயமாக அழகாக தேவன் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள்ள உருவாகமாக இருந்தா நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன், நாங்கள் சோர்ந்து போவதில்லை. ரெண்டு மணித்தியாலம் இதுவரை ஜெபித்தவர்கள், நான் சொல்றேன், பந்தய இலக்கை அடைய இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. நூறு மீட்டர் ஓடுகிற மனிதன் கடைசி இலக்கை அடையும் பொழுது சோர்ந்து போவதில்லை. கடைசி மூச்சையும் பிடித்துக் கொண்டு இதுவரை ஓடின வேகத்தை காட்டிலும் இன்னும் வேகத்தை கூட்டுவது போல இதுவரை நீங்கள் ஜெபித்த ஜெபங்கள், இதுவரை நீங்கள் வேண்டின விண்ணப்பங்களை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் உங்களுடைய நாமங்கள் இங்குள்ள டிவியில் அல்ல, பரலோகத்தில் தூதர்களுக்கு முன்பாக சொல்லப்பட போகிறது. அன்பானவர்களே, இன்னும் உங்கள் ஜெபத்தை கூட்டுங்கள், உங்கள் விண்ணப்பங்களை கூட்டுங்கள். கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் கர்த்தருடைய நாளாய் உங்கள் வாழ்க்கையில மாறுவதாக. ஒரு சிறிய ஜெபத்தை நாங்கள் ஏறெடுத்து இந்த வார்த்தையின் வேலையை நாங்கள் நிறைவு கொண்டு வருவோம். அன்பான ஆண்டவரே, இதோ உலகத்தில அநேகர் ஆண்டவரே தங்கள் காரியங்கள் நேர்த்தியாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் நீர் எங்களுக்கு நியமித்த பங்கை சரிவர செய்ய இதுவரை நாங்கள் ஓடினதும் நீ ஓடப்போகிற ஓட்டமும் வீணாய் போகாத வண்ணம் எங்களுக்கு ஞானத்தை, புத்திய, அறிவை தந்தருள்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.